கூட்டுங்க திட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு அதை சாதித்தார்கள் அதே போல தர்மபுரி காவிரி உபநீர் திட்டத்தையும் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கண்டிப்பாக அதை கொண்டு வரும் அதற்காக நாங்கள் முழு முயற்சி எடுப்போம் அது வந்து நாங்க பதவியில இருந்தாலும் சரி பதவியில் இல்லை என்றாலும் சரி போராட்டத்தினால் அதை கொண்டு வர வேண்டும் என்று மிகுந்த முயற்சி எடுத்து அதை கொண்டு வருவோம் இப்ப கூட பாத்திருப்பீங்க பதினைந்து திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இருக்கின்றன என்பதையே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் வெளியில அதையெல்லாம் திட்டமாக வெளியிடுவதற்கு காரணம் மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தை பத்தி பேசி இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் சிப்காட் வந்ததற்கும் பல முறை சட்டமன்றத்துல தர்மபுரி இந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அதற்காக பேசி சிப்காட்டையும் அதற்கு கொண்டு வர கொண்டு வரதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்திருந்தால்தான் சிப்காட்டிக்கு நீ இடமாவது ஒப்பதுக்கிறாங்க இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மொரப்பூர் ரயில்வே திட்டம் அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் வந்து யாருமே கொண்டு வரதுக்கு முயற்சி கூட செய்யலை ஆனால் எவ்வளவு வருஷமா அது கிடப்பில போடப்பட்ட திட்டம் அதையும் நிதி ஒதுக்கீடு செய்து துவக்க வைத்ததே வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தர்மபுரி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஆகியால் எந்த நல்ல திட்டம் தர்மபுரிக்கு வந்திருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வருவதற்காகவும் கொண்டு பாடுபட்டது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதுதான் வந்து நிதர்சனமான உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் அதே போல இந்த காவிரி தர்மபுரி உபநீர் திட்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வரும் என்பது நாங்கள் ஒரு முழு முயற்சியோட ஈடுபடுவோம் கண்டிப்பாக அது தொடர்ந்து போராடுவோம் என்பதுதான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம் நன்றி மேடம் எதிராண்டி எடுத்ததுல திமுக ஆட்சியோடய மூன்றாண்டு கால சாதனை கிடைத்த வெற்றியும் சொல்லியிருக்காரு அதை பத்தி உங்களுக்கு கருத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்றாலே என்ன இடைத்தேர்தல் என்றாலே அது வந்து எப்படி நடக்கும் எல்லாருக்குமே தெரியும் அந்த மாதிரிதான் அது நடந்தது இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குதான் அது ஒரு அருமையான வெற்றின்னு நீங்க சொல்லலாம் ஏனென்றால் எந்த ஒரு அதிகார பலம் பணபலம் ஆள் பலம் எல்லாவற்றையும் மீறி நாங்க வந்து அஹ் எந்த இடைத்தேர்தலிலும் வாங்காத ஒரு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெற்றிருக்கிறது என்றால் உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சியிட இடைத்தேர்தல் வெற்றி தான் நீங்க கருவீங்க வந்து தண்ணி திறள விட மாட்டேன்னு சொல்லி கர்நாடக அரசு வந்து மறுத்துட்டு வராங்க நேத்து வந்து பார்த்தோம்னா கூட்டம் அனைத்து வச்சு கூட்டம் போட்டுருக்காங்க இது எப்படி சாத்தியம் ஆகும் எப்படியும் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி சொல்லுவாங்க தான் ஏன்னா எப்பயுமே அது மாதிரி நடந்துட்டு தான் இருக்கிறது அதற்காக நம்ம பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம் கண்டிப்பாக திறந்து விடணும்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அணைகளில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு டிஎம்சி தான் அவங்க சேர்த்து வைக்க முடியும் ஏற்கனவே எண்பது டிஎம்சி வந்துடுச்சு ஏன்னா மூணு டிஎம்சி தண்ணி வந்துட்டு இருக்குது ஏன்னா தண்ணி மழையும் அதனால தண்ணி வந்துட்டே இருக்குது இன்னும் பத்து நாள் தானாகவே நிரம்பிடும் வேற வழியில் நூற்றி நாலுக்கு மேலே எப்படி கொள்ளலை விருப்பம் அப்போ வந்து கண்டிப்பாக திறந்து விட்டுதான் ஆகணும் அப்போ ஒரு ஆறு மாசத்துல அதை பற்றி யாரும் பேசக்கூட மாட்டாங்க நீட்டோட தேர்வோட நிலைப்பாடு எப்படி மேடம் இருக்கு மத்திய பிரத அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து அவங்க வந்து அதை வந்து அதை ரத்து பண்ண முடியாதுன்றாங்க திமுக தொடர்ந்து அதை வலியுறுத்தி வந்துட்டே இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க நீட் தேர்வு பிரச்சனை வந்துட்டேதான் இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து இந்த தேர்வுகள் கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்காங்க அதனால அது தொடர்ந்து அது அந்த நிலைப்பாடுல தான் இருக்கும்